Welcome to studio news. தினக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் கொடுக்கும் வகையில் இப்போ பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் அவைத்தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு கூட்டுறதுக்கான அதிகாரம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒரு பதட்டம், அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசைன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போயிடுவாருன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நடக்கிறதா தகவல் இருந்துச்சு. பட் இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல்னு சொல்ல தெரில. பட் எப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து பொதுக்குழு கூட்டி ஓபிஎஸ் வந்து நீக்கினாரோ அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ் வந்து சேர்க்கணும்னாலுமே பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டணும், இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒத்துக்குவாருன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சசிகலா இணைக்க மாட்டேன், ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இணைச்சா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தலைமை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு தலைமை வரட்டுன்ற மாதிரி வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அவர் நீக்கிறதுக்கான வேலைகளில் பார்த்தீங்கன்னா தீவிரம் வாங்கியிருந்தார். பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவை நீக்கி விட்டாங்க, அவங்கெல்லாம் படிப்படியாக அப்படியே மாத்திரியாக வந்தாங்க. அதனால ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா கையெழுத்து கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. இப்போ அவங்கெல்லாம் நீக்கினதும் பார்த்தீங்கன்னா செல் ரூம், ஏன்னா ஓபிஎஸும் கையெழுத்து போட்டார் தெரியாம. ஓபிஎஸோட சகோதரர் ராஜாவையும் பார்த்தீங்கன்னா நீக்கும் போதும் கையெழுத்து போட்டிருந்தார். அப்போ எல்லாமே கண்ணை மூட்டு பண்ணோம், நம்மளை எதுவும் பண்ணிட மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். பட் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய ஆப்பு வச்சுட்டாரு. அதனால தான் கட்சி விட்டு நீக்கி இப்போ விலகி நிற்காரு. எந்த பதவி வேணாமா, நான் சும்மாவே உள்ளே வந்து தொண்டனாவே இருக்கேன்ற மாதிரி இறங்கி வந்துட்டார். ஆனாலும் தரமாட்டார் எடப்பாடி பழனிசாமி. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் உள்ள வந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ தோல்வி, இப்போ ஓபிஎஸ் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லா தொண்டர்கள் வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உண்டாக்கிட்டாங்க. இப்போ சீனியர் முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில தான் இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய சீனியர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ தமிழக ஹுசேனுக்கு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் பதவி, நிறைய பேர் அவைத்தலைவர் பதவியை வந்து நம்பியிருக்காங்க. அவைத்தலைவர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பிட்டு பொன்னையன், செம்மலை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் பதவி வேணும், இல்லை ஏதாச்சும் முக்கியமான கட்சியில் முக்கியமான பதவி வேணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செவி சாய்க்கல, தன்னோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு நபரை தான் கொடுக்கணும். இப்போ அவைத்தலைவர் தமிழக ஹுசேனை கொடுத்துருந்தாரு. சசிகலா ரீசெண்டாக ஒரு வீடு வாங்கி கொடுத்ததா சொல்லிட்டாங்க. இது கண்டு அதிர்ச்சி ஆயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. நம்மளும் ஒரு வீடு வாங்கி கொடுத்துடலாம், இல்லைன்னா அவர் அவங்க அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழக ஹுசேன் சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போயிடுவான்ற பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான். யாருமே எடப்பாடியோட கண்ட்ரோல் இல்லை. எடப்பாடி பழனிசாமி மூட்டு வலி முதுகுவலி அமெரிக்கா போலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கும்போது கூட கட்சியை யாராச்சும் கைப்பற்றுவோன்ற பயத்தினாலவே போகவே இல்லை. ஸோ அப்போ கட்சி அவரோட கண்ட்ரோலில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இன்ன வரைக்குமே அதிமுக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தில் பொதுச்செயலாளர் தனித்தனியாக இயங்கிட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும், யாரையும் நீக்க முடியாமல் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் இருக்கார். எந்த ஒரு நபரையும் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறதா இருந்தாலுமே அந்த மாவட்ட செயலாளர் ஆதரவு வேணும். அது மட்டும் கிடையாது, நிர்வாகி நீக்கிறப்பட்ட நிர்வாகி பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டனை தான், தொண்டன் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி நீக்க முடியும். வேற இங்கே நிர்வாகிகளை இந்த மாவட்ட செயலாளர்லாம் நீக்கவே முடியாது. பொதுக்குழு உறுப்பினர்களை கூட மாற்றக்கூட முடியாது எடப்பாடி பழனிசாமியால். ஏன்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் மேலே அதிருப்தியை ஒரு 10-15 பேர் கிளம்பிட்டாலே மொத்தமாக வந்து பின்னாடியே வரிசையாக வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது முக்கியமான காரணம் இந்த வி.வி. ராஜ் செல்லப்பா அவர் தான் வந்து ஆரம்பிச்சு விட்டாரு. ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டு தரலன்னு சொல்லிட்டு அவரும் பின்னாடியே சொல்ல ஆரம்பிச்சார், எனக்கு ஒற்றை தலைமை தான் வேணும், கட்சியும் ஆட்சியும் ஒருத்தர் கையில் தான் இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்தாரு. ஆனால் இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடுமான்னு கேட்டிங்கன்னா எடுபடாமல் தான் இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் எல்லா வழக்கையும் தோல்வி. இப்போ தேர்தல் ஆணையமே எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லா வழக்கும் நிலுவையாக இருக்கான்னா கோர்ட்டு தான் முடிவு பண்ணுன்ற மாதிரி அது ஒரு அங்கீகாரம் இன்னும் கொடுக்கல, டெம்பரரி தான் கொடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் கேரண்டியாக பார்த்தீங்கன்னா வாரண்டியாக கொடுக்கவே இல்லை. அது தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் நிறைய இந்தியா ஃபுல்லாமே நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2026 வரைக்கும் தொடர்ற ஒரு சூழ்நிலை எப்படி காலாவதி ஆகுன்ற ஒரு கேள்வி. பொதுச் செயலாளர்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த 3000 சொச்சம் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்களுக்கு வாயில ஸ்வீட் ஊட்டி விட்டு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆகிட்டார். ஆனால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் ரூல்ஸே. அப்படி தான் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அந்த பைலா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்போ அந்த 3000 பேர் தான் பார்த்தீங்கன்னா அவங்க மனசாட்சி, அவங்க தொண்டர்களையும் பார்த்தீங்கன்னா எண்ணமே இந்த 3000 பேர்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு வழக்கு. இந்த பொதுக்குழு வழக்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. பெரும்பான்மை உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கலாம். ஆனால் இந்த ரூல்ஸ் படி நடக்கலையே, பொதுச்செயலாளர் தேர்தல் நடந்துச்சா நானும் போட்டியிட்டு இருப்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அப்படி போட்டியிட்டா இப்போ எடப்பாடி தரப்பு என்ன சொன்னா, அவர் கட்சியிலே இல்லைங்க இப்போ. அப்போ முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த செல்லாது போட்டி, அது நீதிபதி தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர தேர்தல் வச்சிடணும், பொதுச்செயலாளர் தேர்தல் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு முன்னாடி வழக்கில் பார்த்தீங்கன்னா வாதாடி இருக்காங்க. அப்படி போட்டியிட்டா சசிகலாவும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து சசிகலா உள்ளே வந்தால் பெரிய லெவலில் ஓபிஎஸ் வந்து போட்டியிட வாய்ப்பு இல்லை. போட்டியிடாமல் சசிகலா ஆதரவு மண்ணை எடுத்தாங்கன்னா இப்போ ஓபிஎஸ் எடுத்தாருன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியிலேருந்து தென் மாவட்டங்களில் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சாங்க. திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர் காமராஜ், விஜயபாஸ்கர், ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் ஒரு சில நபர்கள் தவிர்த்து குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கு சசிகலா வந்தால் பிரச்சனை சிக்கல், உதயகுமார் சசிகலா பக்கம் போயிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா CV Shanmugam Edappadi Palaniswami பக்கம் இருந்தாலுமே படிப்படியாக பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அனுசரிச்சுட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்புறம் வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் சசிகலா பக்கம் தான் போவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தான் உருவாக்குது இந்த வழக்கு. ஸோ இது 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாளைக்கு விசாரணைக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் இருக்கிறது வெளிப்படையாக தெரிய வரும். உண்மையிலே பொதுச்செயலாளரா இல்லை இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே RTI report படி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்காரு. பொதுச்செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா டெம்பரரி தான் கொடுத்துருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு ஏற்படுத்தினாரு. பட் எல்லா டீச்சர்லாம் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு சொன்னாலுமே அது இன்னும் உறுதியாக பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்குது. இது இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவில் வழக்குலேயே மொதல் வழக்கு, இந்த மூல வழக்கு, முக்கியமான வழக்கு மொதல் டைமே தொடங்குது. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சதா சொல்ல முடியாது. இப்போ சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுப்படி பார்த்தீங்கன்னா முதல் டைம் சிவில் கோர்ட்டில் நடக்க போகுது. இது எடப்பாடி பழனிசாமி சிக்கலை கொடுக்குன்றாங்க. வரிசையாக நிறைய வழக்கு நிலுவையில் இருக்கால எடப்பாடி பழனிசாமியை விட்டு ஓபிஎஸ் வந்து இப்போ கட்சி விட்டு நீக்கியிருந்தாலும் எடப்பாடியால் இன்னும் ஒற்றை தலைமையாக தொடர முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஜானகி மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா விலகிருன்றது சொல்கிறாங்க. ஜானகி அம்மா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கூட கட்சி ஒப்படைச்சு பண்ணாங்க. ஜெயலலிதா அந்த அளவுக்கு திறமை இருந்துச்சு, ஜெயிக்கிற அளவுக்கு தெம்பு இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒன்றும் இல்லை. அப்புறம் எப்படி சசிகலா கொடுத்துட்டு போவாங்க? அப்போ சசிகலா வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழுன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கிறத கேபி முனுசாமி தான். கேபி முனுசாமிக்கும் சசிகலாவுக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரு மோதல் இருக்குது. அந்த மோதல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உருவாயிரும். சசிகலா உள்ளே வந்துட்டாங்கன்னா கேபி முனுசாமி காலியாயிருவார். அதே மாதிரி திவாகர் வந்து ஏற்கனவே கேபி முனுசாமியோட மோதல், ஓபிஎஸ் சொல்ல தேவையில்லை அவர் கூட மோதல், சிவி சண்முகம் சொல்ல தேவையில்லை, நீங்கள் மேடையிலே பார்க்கலாம், அடிச்சுக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இங்கே இப்போ எஸ்பி வேலுமணியும் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால இருக்க கேபி முனுசாமியை எதிர்க்க ஆரம்பிச்சார். இப்போ இதுதான் மேலும் சிக்கல். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்க செல்லப்பாண்டி, ஒரு சில மாவட்ட செயலர் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியிடையே மோதல். தென் மாவட்டங்களில் இருக்க எல்லார் கூடயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கும் ஆகலைன்ற மாதிரி ஒரு பேச்சுக்க போயிட்டுருக்கு. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியை கட்சி விட்டு நீக்கிறது உறுதின்றாங்க. இது உறுதிப்படவே பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகிகளும் ஓபிஐ சிபிஎஸ் இணைவாங்களான்னு கேட்கும்போது இல்லைங்க, ஆனால் இந்த நிகழ்வு நடக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது கேபி முனுசாமியோட அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு சூழலை உருவாயிருக்கும். இது எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து அவருக்கு கீ கொடுத்து எப்படியாச்சும் வந்து இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாமல் இருந்தால் மட்டும்தான் கேபி முனுசாமி தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்.